வணக்கம். வியோனா டாக்கிஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எபிசோட் 4. இந்த கதையோட தலைப்பு என்னன்னா, தோல்வியையும் கொண்டாடவே இந்த விருந்து. யோசிங்க, தோல்வியை யாரு கொண்டாடுவா? தோல்விக்கெல்லாம் வந்து விருந்து வச்சு கொண்டாடுவாங்களா? இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அன்னைக்கு ஒரு நாள் மாவட்ட அளவிலான பள்ளி விளையாட்டு போட்டி வந்து நடைபெறுது ஊரில். அப்போ வந்து இந்த கதையோட ஹீரோ முகுந்தன், அவர் போய் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அம்மா கிட்ட போய் பிளெஸ்ஸிங் வாங்க போகிறாரு. நான் இந்த மாதிரி அந்த போட்டியில் கலந்துக்க போகிறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, மகனே உனக்கு தான் பரிசு, உன்னை வின் பண்ணுறதுக்கு யார் இருக்கிறா, நீ போயிட்டு நம்பிக்கையோட போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வாழ்த்தி அனுப்புகிறாங்க. எதிர்பார்த்தபடியே முகுந்தனும் அந்த போட்டியில் வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கிடுறாரு. அந்த வெற்றி கோப்பையை எடுத்துட்டு வீட்டுக்கு வராரு ரொம்ப சந்தோஷமா. அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா, வீட்டில் விருந்து ஏற்பாடு பண்ணிடுறாங்க. எல்லாரும் ரிலேட்டிவ்ஸு, அக்கம் பக்கத்தார் எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க. அப்போ முகுந்தனுக்கு தோணுது, நம்ம வின்னான செய்தியை தான் வந்து யாரோ போயிட்டு அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க, அம்மா அதனால தான் விருந்து வச்சிருக்காங்க அப்படின்ட்டு யோசிச்சுட்டே உள்ள வராரு. வந்துட்டு உடனே என்ன பண்றாரு, அவங்க அம்மாவை வந்து கட்டி பிடிச்சி அவரோட சந்தோஷத்தை வந்து அவங்க அம்மா கிட்ட ஷேர் பண்றாரு. அம்மா, நான் வின் ஆயிட்டேன், நீங்க சொன்ன மாதிரியே நான் வின் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அம்மா சொல்றாங்க, முழு முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயம் அப்படின்ட்டு அவங்க அம்மா சொல்றாங்க. உடனே நான் ஒரு அட்டை தரேன், நீ அதை பாரு அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா ஒரு அட்டை எழுதி கொடுக்குறாங்க. உன் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு இருக்கு அந்த அட்டையில. இந்த விருந்தெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, ஏற்பாடு பண்ணுது. அவங்க ரிலேட்டிவ்ஸு, ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் சாப்பிட்டு ரொம்ப என்ஜாய் பண்றாங்க. எல்லாம் முடிஞ்சு போயிடுறாங்க. முகுந்தன் என்ன யோசிக்கிறாருன்னா, அம்மா நம்மளுக்கு ஒரு அட்டை கொடுத்தாங்களே, அந்த அட்டையில வந்து ஏதோ பின்னாடியும் இருக்கே, என்ன எழுதியிருப்பாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தமா திருப்பி பார்க்குறாரு. பார்த்தா அதுல என்ன எழுதியிருக்காங்கன்னா, அன்பு மகனே, தோல்விதான் வெற்றியின் முதற்படி. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே, உன் முயற்சி நிச்சயம் ஒரு நாள் வெற்றி கனியை கொணரும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. அவருக்கு பார்த்துட்டு, பா நம்ம அம்மா வந்து நம்மளை வந்து தோத்தாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க, ஜெயிச்சாலும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்போ வந்து விருந்து வந்து நான் ஜெயிச்சதுக்காக மட்டும் வைக்கல, நான் தோத்துட்டு வந்தா கூட எங்கள் அம்மா எனக்கு விருந்து வச்சிருப்பாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து உணர்றாரு, புரிஞ்சுக்கிறாரு. அப்பதான் யாரும் சொல்லிலாம் இல்லை, இது அம்மாவே தான் விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி. இந்த காலகட்டத்தில் நம்மளும் வந்து ஒரு பேரண்ட் ஆகுறோன்னா நம்ம பசங்களை வந்து வின் பண்ணால் மட்டும் என்கரேஜ் பண்ணக்கூடாது. அவங்க வந்து தோத்தாங்கனாலும் அவங்களுக்கு நம்ம தான் தட்டி கொடுத்து, இந்த அம்மா எப்படி பின்னாடி அட்டையிலையும் இந்த வாசகத்தை எழுதி வச்சாங்களோ அதே மாதிரி நம்மளும் அவங்கள என்கரேஜ் பண்ணிட்டே இருந்தோன்னா தான் அவங்க நெக்ஸ்ட்டு வந்து வின் ஆகணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்காக பண்ணுறாங்களோ இல்லையோ நம்மளுக்காக கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம வச்சிருக்க நம்பிக்கையை பார்த்து அவங்க பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க, நானும் அதே பண்ணுறேன். ஒரு கவிதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பிள்ளைக்கு முதல் கல்விக்கூடம் தாயின் மடிதான். அம்மா என்பது வெறும் பெயர் அல்ல, அது உயிரோடு கலந்த உதிரத்தின் உறவு. இந்த கதை உங்களை மனசை தொற்றுக்கோன்னு நான் நம்புகிறேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களோட பேஜை ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டாடா, பாய்.